கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் தெருமுனை கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள எம் கட்சி உறவுகளுக்கும், இந்த தேவாரம் பேரூராட்சியில்
அண்ணே எதையும் விட்டுறாதீங்க. எனக்கு
ஆங்காங்கே நின்று கொண்டு
உங்களை நம்பி தான் நாங்கள் போய் உட்காந்து சுற்றிக்கிருக்கேன்.
இந்த நாம் தமிழர் உறவுகள் என்ன பேசுகிறார்கள் என்று செவிமடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய என் தாய் தமிழ் உறவுகளுக்கும் அன்பார்ந்த வணக்கம். அன்பார்ந்த உறவுகளே, Naam Thamizhar Katchi ஒரு எளிய மக்களின், எளிய பிள்ளைகளின் பங்களிப்போடு மிக வீரியமாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி. இதுவரை இந்த மண்ணை ஆட்சி செய்த இருவரும் திராவிட கட்சிகளும் காங்கிரஸ் உள்ளிட்ட தேசிய கட்சிகளும் செய்யாத மாற்றத்தை, செய்யாத புரட்சியை எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களின் வீரத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய மேதகு வே. பிரபாகரன் அவர்களுடைய ஆற்றலும் எங்களை வழிநடத்தி செல்கின்றது. தேவாரம் இந்த ஊரின் பெயரே ஒரு அழகான ரீங்காரம் போல ஒலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மலை அடிவார பேரூராட்சி. இந்த பேரூராட்சியில் நாங்கள் கூட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இடத்திலேயே நீர் தேங்கி சேரும் சகதியுமா இருக்கு. இந்த ஊரை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி பெய்த மழையினால நடு சாலையிலே மணல் பரப்பி கிடக்கு. ஒரு பேரூராட்சி என்ற ஒரு அந்தஸ்து மக்கள் தொகையில் வளர்ந்த பிறகும் கூட இங்க இருக்கக்கூடிய சாக்கடை கழிவுநீர் வசதியும் சாலை வசதியும் போதுமான அளவாக செய்யப்படவில்லை. இதை எந்த கட்சியும் கேட்கவில்லை. Naam Thamizhar Katchi ஒன்றுதான் மக்களுக்கான பிரச்சனையை கையில் எடுத்து இந்த மக்களுக்கும் மண்ணுக்குமான அரசியலை முன்னெடுக்கிறது. இப்ப இருக்கக்கூடிய திராவிட கட்சியான முக்கியமா திமுக கட்சி உறவுகளையும் நம்ம கட்சி ஆட்சிக்கு வந்தா நமக்காக ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்னா அங்கங்க ஒரு புரோக்கர் மாதிரி ஓட்டுகளை அந்தந்த பூத்துல வாங்கி வாங்கி கொடுத்தாங்க. எவ்வளவு நம்ம கட்சி 10 வருஷமா ஆட்சிக்கு வரல, ஆட்சிக்கு வந்த உடனேயும் திமுக காரர்களுக்காக நல்லது நடக்கும் அப்படின்னு நினைச்சு அங்கங்க தேடி போய் வாக்குகளை வாங்கி வாங்கி கொடுத்து ஏதோ தட்டு தடுமாறி ஜெயிச்சிட்டாங்க. ஆனா ஜெயிச்சுட்டு அவங்களுக்கு உரிய ஒரு ரேஷன் பொருள் கூட சரியா வந்து கிடைக்கல. முக்கியமா அவங்க கட்சி பொறுப்பாளர்கள் மண்ணை வித்து மணலை வித்து பொழைச்சிக்கிட்டு இருந்தாங்க கடந்த ஆட்சிகள்ல. இப்ப அங்கங்க பிளாக்ல சாராயம் வித்து பொழைக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கு வேற வாய்ப்பே இல்லை. ஏன்னா பெரிய பெரிய கான்ட்ராக்டுக்காரங்கள எம்பி எம்எல்ஏ அவங்களே கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறாங்க. ஒரு சாதாரண சின்ன சாக்கடையை கூட எடுத்து அவங்க பிழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல பெரிய அளவிலான விஷயங்களை வந்து அங்க ஸ்டாலின் குடும்பமோ அவங்க மருமக குடும்பமோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய பெரிய கான்ட்ராக்ட்லாம். சின்ன சின்ன கான்ட்ராக்ட் கிடைக்க முடியும் உழைச்ச ஆட்களும் ஏதாவது வருமானம் கிடைக்க முடியும் உழைச்ச ஆட்கள் எல்லாம் இப்ப என்ன எங்க இருக்கு அப்படின்னா, அவன் பிளாக்ல சாராய வைக்கலாம், எந்தெந்த ஏரியான்னு பிரிச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப மாவட்ட செயலாளரோ தொகுதி செயலாளரோ அல்லது அங்க கூட வரக்கூடிய எம்எல்ஏக்களை சுத்திய 4 பேர் 5 பேர் அவங்க யாருன்னு பார்த்தா அந்த பார் எடுத்து வேலை செய்வாங்க. முதல்ல ஒவ்வொரு ஊருக்கும் போனா அங்கங்க ஊருக்கு தான் திசை காட்டி வைப்பாங்க, இந்த ஊருக்கு போங்க அப்படின்னு. ஊருக்கு திசை காட்டி வச்ச ஆட்கள்லாம் இப்ப என்ன பாருக்கு திசை காட்டி, இங்க அரசு பார் உள்ளது, வசதி உள்ளது, அதுக்கு தான் கரெக்டா போர்டு வச்சுக்காங்களே ஒழிய இந்த இடத்துல வந்து இந்த ஊர் இருக்கு இல்ல இந்த நிகழ்வு இருக்கு இந்த பள்ளி இருக்கு அப்படின்னு எதுவுமே வைக்கல. அந்த மாதிரி எல்லாமே சாராய ஆட்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. அது தமிழ்நாட்டினுடைய சீரழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. ஆகவே அன்பு உறவுகளே, இந்த முதுபெரும் திராவிட கட்சிகள் அவை வயதாகி காலாவதி ஆகி கொண்டிருக்கின்றன. அதில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் ஏதாவது நமக்கு பங்கு கிடைக்குமா என்று ரொம்பவும் ஏங்கி கொண்டு இருக்கக்கூடிய அந்த கட்சியை துறந்துவிட்டு மண்ணுக்கும் மக்களுக்குமாக இருக்கக்கூடிய இந்த கட்சியில், அதாவது Naam Thamizhar Katchiயில் அனைவரையும் வரவேற்கும் எண்ணமாகத்தான் ஆங்காங்கே நாங்கள் உறுப்பினர் சேர்க்கை முகாம்களையும் மக்களுக்கும் மண்ணுக்குமான அரசியலை முன்னெடுக்கின்ற சேவைகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். நீங்க பார்க்கும்போதே தெரியும், எங்க கூட்டத்துல பெரும்பாலான இளைஞர்கள் தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 70-80% பேரு அந்த 30-40 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான். அவங்க இளைஞரணியை மற்ற மாற்றுக் கட்சியின் இளைஞர்களை சேர்க்கணும் அப்படின்னா வீடு வீடா போய் தேடி அவங்களுக்கே தெரியாம ஆதார் அட்டையில வாங்கி ஒரு ரூம்ல உட்கார்ந்து உறுப்பினர் சேர்க்கை சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா Naam Thamizhar Katchi வெட்ட வெளியில மிக பெரும் சக்தியோட முகாம்கள் அமைத்து தானாக முன்வந்து ஆண் பெண் எல்லாம் சேர்ந்துகிட்டு இருக்காங்க எங்க கட்சியில. எங்க ஆண்டிப்பட்டி தொகுதியில இப்ப என் கூட ஒரு தம்பி வந்திருக்கான். அவன் பேரே கலைஞன், ரொம்ப இளைஞன். அவனும் எங்க கட்சியில சேர்ந்திருக்கான். எங்க ஐயா விஓ பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்காரு. எங்க ஐயா அவரும் எங்க கட்சியில் இருக்காரு. அப்ப ஒரு மூத்த குடிமகன் முதல் இளையவர்கள் வரை எங்கள் கட்சியில சேர்ந்து இந்த கொள்கை பிடித்ததன் காரணமாக மிக உன்னதமான வாழ்க்கையை ஒவ்வொரு தமிழர்களுக்கும் வழங்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு நாங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம். அதன் பொருட்டாகத்தான் தேவாரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் மக்கள் கையெடுத்து மக்கள் முன்ன போராட்டத்துக்கு உட்படுத்துவதற்காகத்தான் எங்களுடைய பொறுப்பாளர்கள் எல்லாம் பேச வந்திருக்காங்க. அடுத்தடுத்து அவருடைய பேச்சை கேட்பதற்கு வழிவிட்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.